மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைகிறார் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். எனவே கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய கண்டம் நீங்கிவிட்டது, அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியான குருவுடன் இணையக்கூடிய அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏற்கனவே ராசியின் நீச்ச அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் அங்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். சுகஸ்தானம் ஆகிய நான்காம் இடத்தில் சூரியன். எனவே இந்த வேளையில் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ராசிக்கு ரூணரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக பார்க்கப்படுகிறார். யோகாதிபதியாக திகழ்கிறவராக இருக்கிறாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கு சூரியன் யோகாதிபதியாக இருப்பவர் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைவது சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் நன்மை நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உட்பட பல காரியங்களில் நிறைவான முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் நமது சூரிய குடும்பத்தில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு உயிரினமும் வாழ இயலாத ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதையும் அவர் உறுதிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஆற்றலும் வல்லமையும் பெற்ற அதீத பலம் பொருந்திய கிரகமாக திகழக்கூடிய சூரியன் இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றிலிருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த வேளையில் அதீத நன்மை தரக்கூடிய இடத்திலிருந்து சற்று மிதமான பலனை தரக்கூடிய ஒரு இடத்திற்கு மாறுவது பெரிய அளவுல நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைகிறாருங்க. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் ராசியின் அதிபதியான குருவுடன் எந்த கிரகநிலை இணைந்தாலும் அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க சூரியனினுடைய அமைப்பு. அது மட்டுமல்லாது சூரியன் பொதுவாகவே அது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தில் பதிக்கும் போது தொழில் ரீதியான அபரிவிதமான மாற்றம் ஏற்படும். இந்த வேளையில் குரு பகவானுடனும் வித்யா கரகரான புதனுடனும் இணைந்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் நேரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அற்புதமான யோகம் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடன் இணைந்து இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சப்தம பார்வையை பதிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் பல்வேறு வகையான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சுகஸ்தானமாகிய நான்கில் நிலை கொண்டிருப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே குரு பகவானுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனிமேல்தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் சூரியன். அவர் மிக வலுவாக குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நீண்ட நாட்களாக தொடர்ந்து தொந்தரவை சந்தித்து வந்த உங்களுக்கு உடல்நலனில் நல்ல முன்னேற்றம் உங்களது கண்கூடாக காண்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சூரியன். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. எனவே பசியை தீர்க்க வேண்டும் என்பதற்காக அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றிற்குள் செல்கிறார். அங்கு சென்று இருக்கையில் அமர்ந்து தனது பைகளை பார்க்கிறாருங்க. பைகளில் பணம் இல்லை என்பதை தெரிந்து கொள்கிறார். பணமில்லை என்பதை தெரிந்து கொண்டவுடன் அங்கிருந்து வெளியே வந்து விடுகிறாருங்க. வெளியே வந்த அந்த நபருக்கு பசி ஒருபுறம் வாட்டி வதைக்கும் போது பணமில்லை, அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் அங்கு சாலை ஓரம் நடந்து கொண்டு செல்கிறார். அப்போது இதற்கு மேல் நடக்கவும் முடிய கூடிய அளவிற்கு ஆற்றல் இல்லை என்று சாலையின் ஓரத்திலேயே அமர்ந்து விடுகிறாருங்க. அப்போது சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு செல்லக்கூடிய செய்தி அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அவருக்கு கிடைக்கிறது. அது என்ன செய்தி என்று பார்த்தால், உறுதியாக அவருக்கு பசி தீர்க்கக்கூடிய வகையில் அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்ற செய்தி அவருக்கு கிடைக்க மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். தனது பசியை தீர்க்க ஒரு நல்ல வழி கிடைத்து விட்டது என்பதை உணர்ந்து உடனடியாக அங்கிருந்து அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து செல்கிறாருங்க. அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தை நோக்கி சென்று அங்கு பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான கும்பல் நீண்ட வரிசையில் அன்னதானத்திற்காக காத்திருக்கிறது. அந்த வரிசையை பார்த்தவுடன் சற்று கலக்கம் ஏற்பட்டாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அமைதியாக அந்த நீண்ட வரிசையில் நின்று அன்னதானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் செல்லும் போது அந்த சட்டியில் இருக்கக்கூடிய உணவு தீர்வது போல் ஒரு சூழல் ஏற்படுகிறது. உடனே அவரை மேலும் ஒரு அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. இந்த உணவு நமக்கு கிடைக்குமா, தீர்ந்து போய்விடுமா என்ற அச்சம்தான் அது. அந்த குழப்பத்திலே அவர் சென்று கொண்டிருக்கும் போது அவருக்கு அந்த சட்டியிலிருந்தே உணவு கிடைத்து விடுகிறது. அந்த உணவை பெற்றவுடன் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். அந்த உணவை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து சற்று நகர்ந்து சென்று ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று அங்கிருந்து சென்று கொண்டிருக்கிறாருங்க. அப்போது அவர் பின்னால் உணவை வாங்கிய ஒரு நபர் அவர் பின்னாலே நகர்ந்து வருகிறார். தெரியாமல் அவர் கால் தடுமாறி கீழே விழுகிறாருங்க. அப்படி கீழே விழும்போது முன்னால் சென்ற இவரையும் தள்ளி விட்டுகிறார். அதனால் அவரும் நிலைகுலைந்து கீழே விழுந்து விடுகிறாருங்க. இருவரும் கீழே விழுந்து அவர்கள் கையில் இருந்த உணவும் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது. பசியில் இருந்த அந்த நபர் பின்னால் வந்து தள்ளிய நபரை பார்த்து கடும் கோபம் கொள்கிறார். கடும் கோபத்தில் வாயில் வந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி மிகுந்த கோபத்தை அங்கு வெளிப்படுத்துகிறாருங்க. கடுமையான சொற்களை பயன்படுத்தி திட்டுகிறார். திட்டி முடிக்கும் போது மிக விரைவாகவே அந்த சட்டியில் இருந்த உணவும் தீர்ந்து விடுகிறது. இதை பார்த்தவுடன் இன்னும் கோபம் அவருக்கு தலைக்கு ஏறி தன்னுடைய ஆதங்கத்தை அங்கு வெளிப்படுத்துகிறாருங்க. ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த சட்டியில் உணவு தீர்ந்தவுடன் வேறொரு புது சட்டியில் அங்கு உணவு வழங்கப்படுவதற்காக மிக பெரிய சட்டியில் உணவு வழங்குகிறார்கள். அதை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைந்த நபர் மீண்டும் வரிசையில் நின்று அந்த உணர்வை பெற்று அந்த உணர்வை சாப்பிட்டு கொள்கிறாருங்க. அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகு அவர் பசி அடங்கியது. மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்று விடுகிறார். ஆனால் இங்கு அவர் கோவப்பட்டிருந்த ஒரு நிகழ்வை பார்த்திருப்போம். ஆனால் உண்மையில் அங்கு என்ன நடந்திருக்கிறது என்றால், அவருக்கு அவர் கண்ணுக்கே தெரியாத பெரிய கண்டம் அவரை விட்டு நீங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் மிகுந்த பசியில் இருந்த அந்த நபர் உணவை பெற்றுக்கொண்டு வேறொரு இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று சென்று கொண்டிருக்கும் போது அவருடைய தட்டிற்கு நேராக மேலே வானத்தில் பிறந்த பருந்து ஒன்று தன்னுடைய இரைக்காக ஒரு பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கிறது. அந்த பாம்பு எப்படியாவது கழுகிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று தன்னுடைய விஷத்தை முழுமையாக அந்த கழுகை நோக்கி தாக்குகிறதுங்க. அதில் சில துளிகள் தான் இவருடைய தட்டில் நேராக வந்து விழுந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷம் கலந்த அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டத்தில் மாட்டிக்கொண்டிருப்பார். ஆனால் உண்மையில் அவருடைய கண்டமானது அங்கு நீங்கி மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல கிரகநிலைகள் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கண்டங்களையும் விலக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் இந்த வேளையில் நிறைவாகவே தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. அதிலும் குறிப்பாக ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற அதீத பலம் பொருந்திய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் உயர்ந்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு பல்வேறு வகையில இரட்டிப்பு மகிழ்ச்சியை, குதூகலத்தை, கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் எதுவாக இருந்தாலும் சூரியன் மிக வலுவாக குருவுடன் இணைந்து சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தில் பதிப்பதால் தொழில் உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய பணிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை என பல்வேறு வகையான துறைகளில் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் விலக்குவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏழரை சனியாக இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறது. புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிக சிறப்பாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதால் அனுதினமும் பணிகளை திறன்படவும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக பெற தங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு உணவு கொடுங்கள். நல்ல மாற்றம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.